வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழ் திரையுலகில் ஒரு சிறந்த கவிஞராகவும் பாடலாசிரியராகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற கவிஞர் வைரமுத்து, கவி பேரரசு வைரமுத்து அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். வைரமுத்து அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு சிறந்த தமிழ் எழுத்தாளர். வைரமுத்து அவர்கள் ஜூலை பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் தேனி மாவட்டத்தில் உள்ள வடுகப்பட்டி என்ற இடத்தில் பிறந்தவர். இவருக்கு தற்பொழுது எழுபத்தி ரெண்டு வயதை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் கவிஞரும் ஆக சிறந்த பாடலாசிரியருக்கான இந்திய அரசின் தேசிய விருது ஏழு முறைக்கு மேல் பெற்றவராக இருக்கின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த நிழல்கள் எனும் திரைப்படத்தின் மூலமாக இது ஒரு பொன்மாலை பொழுது எனும் பாடலை முதன் முதலில் எழுதிய இவர் தமிழ் திரையுலகில் அந்த பாடலின் மூலமாகவே அறிமுகமானார். இதுவரை இவர் தமிழ் திரையுலகம் சார்ந்து ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியுள்ளார். முன்பு இளையராஜா அவர்களுடனும் பின்னர் ஏ ஆர் ரகுமான் அவர்களுடன் இவர் இணைந்து வழங்கிய பாடல்கள் அனைத்துமே புகழ்பெற்ற பாடல்களாகவும் பல்வேறு விருதுகளையும் பெற்று தந்த பாடல்களாகவே இருந்திருக்கின்றன. பல்வேறு புத்தகம், கவிதை தொகுப்புகள் இவர் வெளியிட்டுள்ளார். அவற்றில் குறிப்பிடத்தக்க படைப்புகளாக இன்னொரு தேசிய கீதம், இந்த பூக்கள் விற்பனை கள்ள, சிகரங்களை நோக்கி, விண்ணோடு வானிலவே, தண்ணீர் தேசம், கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம் போன்ற படைப்புகள் குறிப்பிடத்தக்க அம்சம் பொருந்தியதாக இருக்கின்றன. இவர் வாங்கிய சிறப்புமிக்க குறிப்பிடத்தக்க விருதுகள் என்று பார்த்தோம் என்றால், இவர் சிறந்த பாடலாசிரியருக்கான குடியரசுத் தலைவர் வழங்கக்கூடிய தேசிய விருதுகளை ஏழு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, தொண்ணூற்றி மூன்று, தொண்ணூற்றி நான்கு, தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்து, பதினாறு ஆண்டுகளில் பெற்றிருக்கின்றார். மத்திய அரசால் கலைத்துறையில் சிறப்பாக பங்களித்ததற்காக இவருக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகள் வழங்கி இவர் சிறப்பாக கௌரவிக்கப்பட்டுள்ளார். இவர் குழந்தைகள் என்று பார்த்தால் இவருக்கு மதன் கார்கி மற்றும் கபிலன் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இருவருமே எழுத்தாளராக கவிஞராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் ராமசாமி என்பவருக்கும் அங்கம்மாள் என்பவருக்கும் மகனாக பிறந்தவர். இவர் சென்னை பச்சையப்பா கல்லூரியில் தமிழ் இலக்கியம் சார்ந்து முதுகலை பட்டம் பெற்றிருக்கின்றார். இவருடைய மனைவி பொன்மணி அவர்கள் தமிழ் பேராசிரியராக இருக்கக்கூடியவர். இவர் பல்வேறு கவிதை தொகுப்புகள், தன் வரலாறு, கட்டுரைகள், புதினம், ஒளி நாடாக்கள் அனைத்தும் வெளியிட்டுள்ளார். இவருக்கு தமிழக அரசின் சார்பில் மற்றும் தேசிய அளவிலும் மத்திய அரசின் சார்பிலும் பல்வேறு விருதுகள் கிடைத்துள்ளன. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் கலைமாமணி விருது இவருக்கு கிடைத்துள்ளது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் சாகித்ய அகாடமி விருது மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்ம பூஷன் விருது, ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருடமே பத்ம ஸ்ரீ விருது என்று தேசிய விருதுகள் என்று பல்வேறு விருதுகள் பெற்று சிறப்புமிக்க ஒரு பாடலாசிரியராக இயங்கிக் கொண்டிருக்கின்றார். இவர் விருது பெற்ற பாடல்கள் என்று பார்த்தால் முதல் மரியாதை என்ற படத்திற்காக வந்த அனைத்து பாடல்களுக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் மற்றும் ரோஜா படத்தில் சின்ன சின்ன ஆசை என்ற பாடலுக்காக தொண்ணூற்றி இரண்டாம் வருடமும், கருத்தம்மா படத்துக்காக போராளி பொன்னுத்தாயி என்ற பாடலுக்காகவும், பவித்ரா என்ற படத்தில் உயிரின் நீயே என்ற பாடலுக்காகவும், சங்கமம் படத்தில் முதன்முறை கிள்ளி பார்த்தேன் என்ற பாடலுக்காகவும், கன்னத்தில் முத்தமிட்டால் என்ற படத்தில் நெஞ்சில் ஜில் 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 என்ற பாடல் மற்றும் தென்மேற்கு பருவக்காற்று கண்ணீர் காட்டில் பிறந்த தாயே என்ற பாடல், தர்மதுரை படம் எந்த பக்கம் காணும் போதும் வானம் என்று என்ற பாடல் என்று பல்வேறு சிறப்பான பாடல்கள் இவர் படைத்துள்ளார். அதற்காக தேசிய விருதும் பெற்றிருக்கின்றார். இவர் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினராக மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை மூலமாக நியமிக்கப்பட்டிருந்தார். பல்வேறு நடிகர்கள், முன்னணி நடிகர்கள், இசையமைப்பாளர்கள், இயக்குநர்கள் சார்ந்து இவர் இணைந்து பணியாற்றியுள்ளார். சிறு வயதிலிருந்தே தமிழ் இலக்கியம் சார்ந்து, திராவிட சித்தாந்தம் சார்ந்து இவருக்கு அதிகமான ஈர்ப்பும் நாட்டமும் பெற்றவராக இருந்தார். அதை சார்ந்து பெரியார் மற்றும் கலைஞர், அண்ணாதுரை, சுப்பிரமணிய பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன் போன்றவர்கள் மீது அதிகமான நாட்டமும் விருப்பமும் இவர் இளமை காலத்திலிருந்தே கொண்டிருந்தார். பதினாலு வயதிலேயே வெண்பா படைக்கக்கூடிய திறன் பெற்றவராக இருந்தார். முதல் பாடலான இது ஒரு பொன்மாலை பொழுது என்ற பாடல் பாரதி ராஜா அவர்கள் இயக்கத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாட இளையராஜா அவர்கள் இசையில் வெளிவந்தது. இவரின் இசை புகழ்பெற்ற பிறகு இவருக்கும் இளையராஜா அவர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகளின் அடிப்படையில் இவர் பாலச்சந்தர், மணிரத்னம், பாரதி ராஜா, ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடன் இணைந்து பணியாற்றி சங்கர் அவர்களுடன் பல்வேறு புகழ்பெற்ற பாடல்களை இவர் மக்களுக்கு, திரைத்துறைக்கு வழங்கியுள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் தமிழ் கடவுள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அவர்களை பற்றி கூறிய கருத்துக்கள் சர்ச்சையாக இருந்தது. அதேபோல பாடகி சின்மயி அவர்களால் தொடரப்பட்ட புகார் மீட்டு மூமெண்ட் சார்ந்தும் இவர் மேல் சில குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. பல்வேறு தன்மைகள் பொருந்திய வைரமுத்து அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன, அவருடைய தசாபுத்திகள், நவாம்சம், ராசிக்கட்டம் என்ன குறிப்பிடுகின்றது என்பதை இந்த பதிவின் மூலமாக விளக்கமாக எடுத்துரைக்க இருக்கின்றேன். வைரமுத்து அவர்களுடைய நவாம்சத்தை பார்க்கும் முன்னால் ஒருவர் எழுத்தாளராக, கவிஞராக, நல்ல ஒரு பேச்சாளராக, பல்வேறு திறன் படைத்தவராக இருக்க வேண்டும் என்றாலே அவர்களுடைய மறைவு ஸ்தானம் சிறப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக எட்டு பன்னெண்டு நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் மூன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அவருடைய லக்னாதிபதி எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் இவர் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் ராகுவும், நான்கில் செவ்வாயும், இங்கு மூன்று நான்கு சார்ந்த பரிவர்த்தனை அமைப்பு அவருக்கு சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் ஐந்தில் சூரியன், ஆறாம் இடம் குரு உச்சமாக, மற்றும் எட்டில் சனி, ஒன்பதில் கேது மாந்தி, பத்தாம் இடம் புதன், பன்னெண்டில் சந்திரன் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். பொதுவாக மறைவு ஸ்தானங்கள் நன்றாக இருக்க வேண்டும். கலைத்துறை என்றால் ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் நல்ல பேச்சாளராக இருக்க வேண்டும் என்றால் ரெண்டு மூன்றாம் இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இவருடைய இரண்டாம் அதிபதியை ஆறில் உச்சமாக இருக்கின்றார். மூன்று நான்கு பரிவர்த்தனை யோகம் இருக்கின்றது மற்றும் ஒன்பதாம் இடம் கேது இருப்பதாக இருக்கட்டும். ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடம் ராகுவுடன் சேர்ந்து வருவது இவர் திரைத்துறையில் சாதிப்பதற்கு முக்கியமான காரணமாகும். மற்றும் இவர் பன்னெண்டில் சந்திரன் மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி சனி அவருக்கு எட்டாம் இடம் சார்ந்து வரக்கூடியது அனைத்துமே இவர் புகழ்பெற்ற கவிஞராக, எழுத்தாளராக, திரைத்துறை சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான கிரக அம்சங்கள் பொருந்தியதாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில் இவருக்கு கேது சுக்கிரன் சார்ந்த பார்வை, ராகு சுக்கிரன் சேர்க்கை, புதன் செவ்வாய் பார்வை, குருச்சந்திரன் பார்வை அனைத்தும் யோகம் பொருந்தியதாகவே இவருக்கு தென்படுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் திங்கட்கிழமை ஆயில்யம் இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் கடக ராசியில் கடக லக்னத்திலேயே வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு கிரக அமைப்புகளை பார்த்தோம் என்றால் லக்னத்திலேயே சந்திரன் ஆட்சியாக புதன் மற்றும் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் சனியும் சனி கிட்டத்தட்ட மூன்று நான்கு சார்ந்து இயங்கக்கூடியதாக மற்றும் கிட்டத்தட்ட உச்ச அமைப்பில் வருகின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் ஐந்தாம் இடம் மாந்தியும் ஏழில் ராகுவும், இவருக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு, பன்னெண்டில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்த கிரக சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதில் செவ்வாய் பார்த்தோம் என்றால் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாக பன்னெண்டில் சூரியனுடன் சேர்ந்து மறைகின்றது. இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு வைரமுத்து என்ற பெயர். வைரம் என்றாலே அது ரிஷபம் சார்ந்த சுக்கிரனை குறிக்கக்கூடியது. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதனால் வைரம் என்ற பெயரும், முத்து என்றாலே சந்திரனை குறிக்கக்கூடியது. சந்திரன் கடகத்தில் ஆட்சியாக கடக ராசி லக்னத்திலேயே அவர் பிறந்திருப்பதனால் வைரம் முத்து சார்ந்த சேர்க்கை வைரமுத்து என்ற பெயர் இவருக்கு சிறப்பாக பொருத்தி போகின்றது. மற்றும் இவருக்கு கிரகங்கள் சேர்க்கை என்ன சொல்கின்றது என்றால் நல்ல அன்புள்ளம் கொண்டவராக, பாசத்துக்கு இயங்கக்கூடியவராக மற்றும் அதிகமான பசி பசியின் வேதனை வலியை புரிந்தவராக மற்றும் மற்றவர் நினைக்கக்கூடியதை தனக்குள் புரிந்து கொண்டு தன்னை மேம்படுத்திக் கொண்டு அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவராக, உயர் இலக்கு லட்சியம் கொண்டவராக மற்றும் அதிக உக்கிரம் குணம், அதிக வேட்கை, அவசரப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இவருடைய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலே போராட்ட குணம் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதுவும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் இவர் மனதால் செயல்பட முடியாத போராட்ட குணங்களை எல்லாமே எழுத்தாக வடித்துள்ளார். இவர் மனதில் இருக்கக்கூடிய அந்த வேட்கைகளையும் எழுச்சிகளையும் அவர் எழுத்துக்களாகவும் புத்தகங்களாகவும் பாடல்களாகவும் இயற்றியுள்ளார். இவருக்கு ராசி கட்டம் சிறப்பான அமைப்பையே சுட்டிக்காட்டுகின்றது. இவர் ஒரு எழுத்தாளராக இயங்க வேண்டும் என்றால் நான் குறிப்பிட்டபடியே அவருக்கு பதினொன்று பன்னெண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் மறைவு ஸ்தானங்கள் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இவர் பன்னெண்டாம் இடம் சூரியன் செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதி லக்னத்திலேயே வருகின்றார். பதினொன்றாம் இடம் ஆட்சியாக இருக்கின்றது. அவரே நான்காம் அதிபதியாகவும் இருக்கின்றார். மற்றும் திரைத்துறையில் சாதிப்பதற்கு இவருடைய ஒன்பதாம் அதிபதியான குருவும் பதினொன்றாம் இடம் வருவது மற்றும் இவர் சிறந்த பேச்சாளராக இருப்பதற்கு சனி மூன்றாம் இடம் வருவதாக இருக்கட்டும், இரண்டாம் அதிபதியும் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இவர் ஒரு பேச்சாளராக ஒரு சிறந்த பல்வேறு திறன் பொருந்தியவராக இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. ஒரு பேச்சாளர், பாடலாசிரியர், கவிஞராக இருப்பதற்கு மூன்றாம் இடம் சனியும் முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றது. பல்வேறு தேசிய விருதுகளையும் பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் பத்தாம் அதிபதியான செவ்வாயும் பன்னெண்டில் வரக்கூடிய அமைப்பு, அதை அடிப்படையில் மத்திய அரசு சார்ந்த செயல்பாடுகள், தேசிய விருதுகள், புகழ், கௌரவம் அனைத்தும் இவருடைய எழுத்துக்களுக்காக பாடல் வடிவமைத்ததற்காக கிடைத்திருக்கின்றன. மற்றும் இவர் நண்பர்கள் சார்ந்து இயங்குவதற்கு இந்த ஏழாம் இடம் ராகுவே காரணம். இவர் பல்வேறு திறன் அடிப்படையில் அனைவருடனும் இணைந்து பணியாற்றி இருந்திருக்கின்றார். அந்த ராகுவே இளையராஜா அவர்களுடனும் ஏ ஆர் ரஹ்மான் பல்வேறு திறன் பொருந்திய இசை அமைப்பாளர்களுடன் இவர் பணியாற்றுவதற்கும் இளையராஜா அவர்களுடன் சில முரண்பாடு ஏற்படுவதற்கும் காரணமாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக கடக ராசி லக்னத்திற்கு இந்த ராகு சற்று நண்பர்கள் சார்ந்த மனைவி அல்லது பெண்கள் சார்ந்த சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கொடுப்பார்கள். அவர்களுடைய தசாபதிகளில் அதிகமாக கொடுப்பார்கள். மற்றும் இவர் நல்ல கவிதை திறன் பொருந்தியவராக இருப்பதற்கு அனைத்தும் இவருடைய மறைவு ஸ்தானமே முக்கியமான காரணம். இவருடைய எட்டாம் அதிபதி கிட்டத்தட்ட சனி மூன்று மற்றும் நான்கில் உச்சமாக மற்றும் இவருடைய பன்னெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகளும் சிறந்த தன்மை பொருந்தியவராக இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. குழந்தை பலன்களை அவருடைய ஐந்து மற்றும் எட்டு சுட்டிக்காட்டும். இவருடைய ஐந்தாம் அதிபதி பன்னெண்டில் மறைகின்றார்கள் மற்றும் எட்டாம் அதிபதியும் மூன்று நான்கு தொடர்பு வருவதனால் இவர்கள் குழந்தைகள் சார்ந்த பலன், குழந்தைகள் குறிப்பாக அவர்கள் பாடலாசிரியராக இருப்பதற்கு இந்த மறைவில் வருவது, ஐந்தாம் அதிபதி மறைவில் வருவதும் காரணமாக இருந்திருக்கின்றது. மற்றும் திருமணம் அமைப்பு ஏழாம் அதிபதி கிட்டத்தட்ட உச்சமாகவும் ஏழாம் இடத்தில் ராகு வருவதும் ஒரு நல்ல தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. மற்றும் இவர் கல்வி என்று பார்த்தோம் என்றால் கல்வி நான்கு ஐந்தாம் இடத்தை குறிக்கின்றது. இவர் மாஸ்டர் டிகிரியும் படித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு குறிப்பாக இவர் லக்னம் மற்றும் பதினொன்று பன்னெண்டு சார்ந்த இவருக்கு கிரக அமைப்புகள் ராகு கேது தொடர்பு இருப்பதனால் தமிழ் மொழி சார்ந்த இலக்கியம் படித்தவராகவே இவர் இருக்கின்றார். மற்றும் மத்திய அரசு சார்ந்த தொடர்புகள் இருப்பதற்கு எல்லாமே இவருடைய பதினொன்று பன்னெண்டு லக்னம் சார்ந்த கிரக அமைப்புகளே காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு அரசியல் தொடர்பாகவும் இவர் பதினொன்றாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. பத்தாம் அதிபதி பன்னெண்டில் மறைவும் அடிப்படையில் இவருக்கு நேரடியான அரசியல் தொடர்பு இல்லாமல் அரசியல் நண்பர்கள் இவருக்கு அதிகமாக இருந்திருக்கின்றனர். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்து இவருக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கின்றார்கள். மற்றும் இவருடைய குடும்பம் இரண்டாம் அதிபதியை சுட்டிக்காட்டுகின்றது. இரண்டாம் அதிபதி பன்னெண்டில் மறைவது இவர் குடும்பம் தொடக்கத்தில் விவசாயம் சார்ந்து இயங்கக்கூடியதாக இருப்பதற்கும் மற்றும் இவர் குடும்பமே எழுத்தாளர்களாக ஒரு கவிதை திறன் பொருந்தியவராக திரைத்துறையில் ஈடுபடுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இவர் மேல் பல்வேறு உலக புகழ் மற்றும் பல்வேறு மொழிகள் சார்ந்தும் இயங்கக்கூடிய தமிழ் மொழி நாட்டம் அனைத்துக்கும் இந்த ராகு கேது தொடர்புகள் ரெண்டு மூன்று மறைவு ஸ்தானங்கள் முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றது. குறிப்பாக ஒருவர் மேல் சில பெண்கள் சார்ந்த குற்றச்சாட்டுகள் வருகின்றது என்றால் அவர்களுடைய மூன்று ஐந்து எட்டாம் இடத்தை குறிப்பாக பார்க்க வேண்டும். இவருடைய மூன்றாம் அதிபதியான மூன்றாம் இடத்தில் சனி வருகின்றார். மூன்றாம் அதிபதியான புதன் லக்னத்திலே வருவது நிச்சயமாக இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஐந்தாம் அதிபதியும் மறைகின்றார் மற்றும் எட்டாம் அதிபதியும் சனியாகவே இருக்கின்றார். அவர் மூன்று நான்கு வருகின்றார். ராகு ஏழாம் இடத்தில் வருவது இது போன்ற குற்றச்சாட்டுகள் அவருக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தித்தான் செய்கின்றன. குறிப்பாக ராகு தொடர்பான தசாபதிகள் அதற்கு காரணமாக அமையும். அவருடைய தசாபதிகள் சார்ந்த பலன்கள் பார்க்கும் பொழுது இவர் முதலில் பார்த்தோம் என்றால் புதன் திசையில் பிறந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் அறுபத்தி ஐந்து வரை புதன், அடுத்து கேது எழுபத்தி ரெண்டு வரை, சுக்கிரன் தொண்ணூற்றி ரெண்டு வரை, சூரியன் தொண்ணூற்றி எட்டு, சந்திரன் ரெண்டாயிரத்தி எட்டு, செவ்வாய் ரெண்டாயிரத்தி பதினைந்து, தற்பொழுது ராகு திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை ராகு திசை அவருக்கு இருக்கின்றது. அடுத்து குரு திசை இருக்கின்றது. இந்த காலகட்டம் அவருக்கு சற்று கடினமான காலகட்டம். ராகு திசை, ராகு கலைத்துறை சார்ந்து அதிகமான பலன்களை தருவார். ஆனால் அவர் ஏழாம் இடத்தில் இருக்கின்றார். அவர் கிட்டத்தட்ட கடக லக்னம் என்பதனால் அவர் இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் தான் இவருக்கு சுக்கிரன் திசையில் திரைத்துறையில் ஒரு முக்கியமான ஒரு கால்தடம் பதிப்பதற்கு காரணமாக அந்த சுக்கிரன் திசை தான். வைரமுத்து என்பதற்கு அடிப்படையில் சுக்கிரன் திசை, சுக்கிரன் சந்திரன் இருவரும் அவருக்கு நல்ல ஒரு அமோகமான பலன்களை வழங்கியிருக்கின்றார்கள். இருவரும் ஆட்சியாக இருந்து அதன் அடிப்படையில் இவர் தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் ஒரு வெற்றியும் சுக்கிரன் அவருக்கு பத்து மற்றும் அவரே நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் காலகட்டத்தில் கலைமாமணி விருது, ரெண்டாயிரத்தி மூன்றில் சந்திரன் திசையில் சாகித்ய அகாடமி விருது, பத்மஸ்ரீ விருது, ரெண்டாயிரத்தி பதினாலில் செவ்வாய் திசையில் பத்மபூஷன் விருது எல்லாம் கிடைப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. தசாபுத்திகள் அவருக்கு சிறந்த பலன்களை வழங்கியிருக்கின்றன. தற்பொழுது நடப்பில் அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு, சரியாக ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகுதான் அவருக்கு ராகு திசை தொடங்கி இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை இருக்கின்றது. அதற்கு பிறகான காலகட்டத்தில் தான் இவர் மேல் சில குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதன் அடிப்படையில் ராகு திசை தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. ராகு திசையில் தற்பொழுது ஸ்ரீபத்தி ஏழு முடிந்து புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கின்றது. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரையும் கலைத்துறை சார்ந்து அரசியல் நாட்டம் இதெல்லாம் இவருக்கு சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை கவனமாக இருக்க வேண்டும். சில விபத்து ஆரோக்கிய கவனமும் தேவை இருக்கின்றது ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை. அடுத்ததாக வரக்கூடிய குரு திசை பார்த்தோம்னா குரு அவருக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் நல்ல பலன்களை சிறப்பாக வழங்குவார். அதன் அடிப்படையில் இவர் வேலை சார்ந்து கலைத்துறை சார்ந்து சிறந்து விளங்குவதற்கான காலகட்டம் நன்றாகவே இருக்கின்றது. இந்த காலகட்ட நண்பர்கள், மனைவி சார்ந்த செயல்பாடுகள் இவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சற்று கவனமாக செயல்பட வேண்டும். மற்றபடி இவருக்கு அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற நல்ல யோகமான ஜாதகராகவே இருக்கின்றார். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.